கே பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல 30,000 இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பானது கிடைத்திருக்குது. இதன் மூலமா 6.4% மிகப்பெரிய அளவு வேலையில்லா திண்டாட்டமானது ஒழிக்கப்பட்டிருக்குது. எம்.கே. ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி காலத்துல 12,000 பேருக்கு வேலையானது கிடைக்கப்பட்டிருக்குது. இது அதிமுக ஆட்சி காலத்தை விட குறைந்திருக்குன்னே சொல்லலாம். பெண்கள் மீதான குற்றங்கள் தொடர்பாக ஹெல்ப் டெஸ்க் கால்களானது 320 கால்கள் அதிமுக ஆட்சி காலத்துல வந்திருக்குது. அதில் 65% தீர்வுகளானது கிடைக்கப்பட்டிருக்குது. எம்.கே. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்துல கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட கால்களானது வந்திருக்குது. அதுல 50% அவர்களுடைய பிரச்சனைகளானது தீர்க்கப்பட்டிருக்குது. சுகாதாரத்தை பொறுத்த வரைக்குமே எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல 100% கிராமங்கள் மிகப்பெரிய அளவு அனைத்து விதமான வசதிகளும் மருத்துவ சேவைகளும் கிடைக்கப்பட்டிருக்குது. 108 ஆம்புலன்ஸ்களானது பரவலாக்கப்பட்டது. எம்.கே. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்துல 25% கிராமங்களுக்கு ஆம்புலன்ஸ் வசதியே இல்லாத ஒரு சூழ்நிலையும் சுகாதார நிலையம் இல்லாத ஒரு சூழ்நிலையும் இருந்துகிட்டு வருது. மாநில கடனை பொறுத்த வரைக்குமே எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி காலத்துல 5 லட்சம் கோடிக்கு கீழேயும் இருந்தது. குறிப்பா அது கோவிட் காலகட்டம் அப்படின்றது இந்த நேரத்துல மிக முக்கியமா கவனிச்சு பார்க்க வேண்டிய விஷயமா இருக்குது. அதுவே எம்.கே. ஸ்டாலின் அவர்களின் ஆட்சி காலத்துல 7.5 லட்சம் கோடி கடந்து திட்டங்கள் இன்னமும் நிறைவேறாமலே இருக்குது குறிப்பிடத்தக்கது. நிர்வாக திறனை பொறுத்த வரைக்குமே சீரான செயல்பாடு, விரைவான முடிவு, இது ரெண்டுமே எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் சிறப்பா செஞ்சாரு. ஆனா எம்.கே. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்தை பொறுத்த வரைக்குமே அரசியல் தலையீடு, அரசியல் குறுக்கீடு, அதிகார பகிர்வு அப்படின்ற ஒரு விஷயம் பரவலா பார்க்கப்படுது. கடைசியா ஆட்சியை பொறுத்த வரைக்குமே எடப்பாடி கே பழனிசாமி அவர்களை பொறுத்த மட்டும் வெளிப்படைத்தன்மை அத்தோட பொறுப்புணர்வும் மிக்க நபரா அவர் இருந்தாரு. எம்.கே. ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்துல வெளிப்படைத்தன்மை குறைவா இருக்குது. எதிர்ப்பு அலை மிக பெரிய அளவு மக்கள் மனதுல இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இந்த வீடியோ பார்த்துருக்கக்கூடிய நீங்க எம்.கே. ஸ்டாலின் அவர்களுடைய செயல்பாடுகளும் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகளும் எப்படி இருக்கு அப்படின்ட்டு.